லிங்க வழிபாடு என்பது இந்திய நாகரிகத்திலே ஒரு ஒப்பற்ற வழிபாடாக ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகின்றது. சிந்து சமவெளி நாகரிகம் தொடங்கிய காலத்திலிருந்தே லிங்க வழிபாடு இருப்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். கிமு ஓராம் நூற்றாண்டை சேர்ந்ததென்று வரலாற்று ஆய்வுகளின் மூலம் தெரிய வருகிறது. குறிப்பாக மதுரையம்பதியிலே உள்ள சுந்தரேஸ்வர பெருமான் முளைத்தானை எல்லோர்க்கும் முன்னே தோன்றி ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். திருச்செந்தூர் முருகன் வந்து கையில பூ வச்சுருப்பார். அங்கே கர்ப்பகிரகத்தின் பின்னால் பஞ்ச லிங்கங்கள் என்று ஐந்து லிங்கங்கள் இருக்கும். இப்பொழுதெல்லாம் பல பேருக்கு அங்கு அனுமதி இல்லை என்று நினைக்கிறேன். வீழிநாத சுவாமி வீற்றிருக்கின்றார். அவரை திருமால் ஆயிரம் தாமரைகள் கொண்டு பூஜிக்க வேண்டும் என்று எண்ணி அவர் கண்ணே தாமரைக்கு ஒப்பானது என்பதால் தன் கண்ணையே சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து. லிங்க வழிபாடு என்பது இந்திய நாகரிகத்திலே ஒரு ஒப்பற்ற வழிபாடாக ஆண்டாண்டு காலமாக இருந்து வருகின்றது. சிந்து சமவெளி நாகரிகம் தொடங்கிய காலத்திலிருந்தே லிங்க வழிபாடு இருப்பதாக வரலாற்று ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். குறிப்பாக ஆந்திர மாநிலத்திலே குடிமல்லம் என்ற ஒரு ஊரிலே அமைந்துள்ள கோதண்டராமேஸ்வரர் திருக்கோயிலில் அமைந்துள்ள சிவலிங்கம் தான் இருப்பதிலேயே பழமையான சிவலிங்கம் என்று ஆய்வாளர்கள் கருதுகின்றனர். இதைத்தான் ஒரு பழம்பெரும் பாடலிலே சிவவாக்கிய சித்தர் நட்டக்கல்லை சுற்றி வந்து நாலு புஷ்பம் சாத்தியே என்று கூறுகின்றார். அதாவது ஒரு கல்லை நட்டு இறைவன் என்று வழிபடுவதுதான் லிங்க வழிபாட்டின் தொடக்கம் என்பது இதிலிருந்து நமக்கு தெரிய வருகிறது. இந்த குடிமல்லத்தில் அமைந்துள்ள சிவபெருமானின் லிங்கத் திருமேனி கிமு ஓராம் நூற்றாண்டை சேர்ந்ததென்று வரலாற்று ஆய்வுகளின் மூலம் தெரிய வருகிறது. அப்படிப்பட்ட சிவலிங்கத்தின் மர்மங்கள் என்ன, ரகசியங்கள் என்ன என்பதை இந்த பதிவில் நாம் காண இருக்கிறோம். சிவபெருமானின் லிங்கத் திருமேனி சிவசக்தி ஐக்கியத்தின் நேரடி வடிவமாக விளங்குகின்றது. இதையே நாம் சதாசிவ திருமேனி என்று போற்றுகின்றோம். லிங்காஷ்டகத்திலே நீங்கள் கேட்டிருப்பீர்கள் என்றால், பிரம்ம முராரி சுரார்ச்சித லிங்கம், நிர்மலபாஷித சோபித லிங்கம், ஜன்மஜ துக்க விநாசக லிங்கம், தத்பிரணமாமி சதாசிவலிங்கம் என்றுதான் நாம் போற்றுகின்றோம் இறைவனை. இந்த சதாசிவ திருமேனி தான் சிவலிங்க திருமேனி. நீங்கள் லிங்கத்தை பார்த்தீர்கள் என்றால் மேற்பகுதி நீளமான ஒரு பகுதி, அதை பானம் என்று குறிப்பிடுகின்றோம். கீழே வட்ட வடிவமாக இருக்கின்ற பகுதி ஆவுடையார் என்று குறிப்பிடுகின்றோம். இந்த பானத்தில் இறைவன் சிவபெருமான் வீற்றிருக்கின்றார். அந்த ஆவுடையார் பகுதியில் மனோன்மணி என்ற பெயரில் பாகம் பிரியாத அம்பிகை வீற்றிருக்கின்றார். அப்பொழுதென்றால் சிவ சிவலிங்கம் சிவபெருமானை குறிக்கும் வடிவம் மட்டுமல்ல, எம்பெருமாட்டி பராசக்தியையும் தன்னகத்தே கொண்டுள்ள திருவுருவம். இந்த எழில்மிகு சிவலிங்கத்தை தான் எல்லா ஆலயங்களிலும் கர்ப்பகிரகத்திலே வைத்து நாம் பூஜிக்கின்றோம்.
சிவலிங்க பகுதி சிவலிங்க திருமேனிக்கு மூன்று பகுதிகள் உள்ளன. கீழ்ப்பகுதி பிரம்ம பாகம் எனவும், நடுப்பகுதி விஷ்ணு பாகம் எனவும், மேற்பகுதியான பானம் ருத்ரபாகம் எனவும் அழைக்கப்படுகின்றது. இந்த மூன்று பகுதிகள் இருப்பதற்கான காரணம் என்னவென்றால், படைத்தல் என்பது பிரம்மனின் தொழில், காத்தல் விஷ்ணுவின் தொழில், அழித்தல் ருத்ரனின் தொழில். இந்த மூன்று தொழில்களையும் எம்பெருமான் சிவபெருமானே பிரம்மா, விஷ்ணு, ருத்ரன் போன்ற மூவரின் வழியே செய்கிறார் என்பதை உணர்த்துவதற்காக பிரம்மபாகம், விஷ்ணு பாகம், ருத்ரபாகம் என்று லிங்க திருமேனி தன்னகத்தே மூன்று பாகங்களை கொண்டுள்ளது. இத்தகைய லிங்க திருமேனியிலே பல வகைகள் உள்ளன. முதல் வகை ஸ்வயம்பு திருமேனி. ஸ்வயம்பு மூர்த்தி என்பதை நாம் பெரும்பாலாக பல ஆலயங்களிலே இறைவன் ஸ்வயம்புவாக இருக்கிறார் என்று கேட்டு கேள்விப்பட்டிருப்போம். குறிப்பாக மதுரையம்பதியிலே உள்ள சுந்தரேஸ்வர பெருமான், அழகான மூர்த்தி, சுந்தர ஈஸ்வரர், சொக்கநாதர். அவரை பார்த்தாலே அப்படியே சொக்கி போயிடுவாமா. அப்படிப்பட்ட எம்பெருமான் மூலஸ்தானத்திலே ஒரு நீண்ட பான வடிவிலே சிவலிங்கமாக வீற்றிருக்கிறார். இதை கண்ட அப்பர் பெருமான் புலகாங்கிதம் அடைந்து தன் உளம் மகிழ tamil பொழிந்து, tamil பாமழை பொழிந்து பாடுகிறார் தேவாரத்திலே. முளைத்தானை எல்லோர்க்கும் முன்னே தோன்றி முதிரும் சடைமுடிமேல் முகிழ்வெண் திங்கள் வளைத்தானை வல் அசுரர்கள் புறங்கள் மூன்றும் வரை சிலையா வாசுகிமா நானாக்கோத்து துளைத்தானை சுடுசரத்தால் துவள நீரால் தூமுத்த வெண்முறுவல் உமையோடு ஆடித் திளைத்தானை தென்கூடல் திரு ஆலவாய் சிவனடியே சிந்திக்கப் பெற்றேன் நானே என்று அப்பர் பெருமான் கூறுகிறார். முளைத்தானை, தானாக முளைத்த எம்பெருமான் எல்லோருக்கும் முன்னே தோன்றிய பரம்பொருள், அதாவது சுயம்பு மூர்த்தி என்பது தானாக தோன்றிய லிங்க திருமேனி, யாராலும் உருவாக்கப்படாதவை. எம்பெருமான் தானே இறங்கி வந்து நமக்கு அருள் புரிய லிங்க திருமேனி வடிவம் கொண்டு வந்த தலங்கள் மதுரை, திருவாரூரில் அமைந்துள்ள புற்றிடம் கொண்ட புனிதராகிய வன்மீகநாத பெருமான், திருப்பாசூரில் அமைந்துள்ள வாசீஸ்வரர், இவர்களெல்லாம் தானாக வந்தவர்கள். இப்படிப்பட்ட சிவலிங்க திருமேனிக்கு ஆவாகனமே தேவையில்லை என்று ஆகமங்கள் விசேஷமாக கூறுகின்றன. அதாவது இறைவனை நாம் எழுந்தருளிவிக்க தேவையில்லை, அவரே அந்த லிங்கத்தில் வியாபகமாக அமர்ந்திருக்கிறார். இந்த சுயம்பு லிங்கங்கள் இருக்கின்ற தலங்கள் ஒரு தனி அருட்சக்தியை தன்னகத்தே கொண்டன என்று சொன்னால் அது மிகையாகாது. குறிப்பாக விருத்தாச்சலம் விருத்தகிரீஸ்வரர், பழமலை நாதர், முதுகுன்றநாதர் என்று போற்றப்படுகிறார். இவரும் சுயம்பு திருமேனியே. இப்படி சுயம்புலிங்க மூர்த்திகள் பல ஆலயங்களில் அமைந்துள்ளன. அடுத்தபடியாக தேவிலிங்கங்கள் என்று இரண்டாவது வகையான லிங்க திருமேனிகள். தேவிலிங்கங்கள் என்றால் என்ன என்றால், தேவி அம்மையார் பராசக்தி பூஜித்த தலங்களில் இருக்கும் லிங்கங்கள் தேவிலிங்கங்கள் என்று வழிபடப்படுகின்றன. உதாரணத்திற்கு திருமயிலாபுரியில் உள்ள கற்பகாம்பாளுடனாய கபாலீஸ்வரர் பெருமான் திருக்கோயிலில் அமைந்துள்ள மூலலிங்கம் எம்பெருமாட்டி மயில் வடிவிலே பூஜித்த சிவபெருமான், அந்த லிங்கம் தேவிலிங்கம். மயிலாடுதுறையிலே மயூரநாதரும் மயில் வடிவில் அம்பிகையால் பூஜிக்கப்பட்ட மூர்த்திதான். அது மட்டுமா, நாம் மறக்க முடியாத காஞ்சி மாநகரின் நடுப்பகுதியிலே அழகாக வீற்றிருக்கும் கச்சி ஏகம்பனாகிய ஏகாம்பரநாத பெருமானும் அம்பிகையால் வழிபட் வழிபடப்பட்ட மூர்த்திதான். அம்பிகை தன் மலர்கரங்களினாலே தானே மண் வைத்து சமைத்த திருவுருவம் அவராயிற்றே. அப்படிப்பட்ட அழகு மூர்த்தியாயிற்றே, அவரும் தேவிலிங்கம்தான். இது இரண்டாவது வகை. மூன்றாவதாக இருக்கும் லிங்கம் வகை கானலிங்கம். அது என்ன கானலிங்கம் என்றால், விநாயகர், முருகர், நந்திதேவர் போன்ற கணங்களினால் பூஜிக்கப்பட்ட சிவபெருமான் கானலிங்கமாக வீற்றிருக்கின்றார். இந்த கானலிங்கங்கள் அமைந்த தலங்கள் என்னவென்ன? கணபதீச்சரம் என்று தேவாரத்திலே விசேஷமாக பாடப்பட்டிருக்கின்ற திருச்செங்காட்டங்குடி கணபதீஸ்வரர் திருக்கோவிலில் அமைந்துள்ள லிங்கமும் கானலிங்கம். இது கணபதியாகிய விநாயகரினால் பூஜிக்கப்பட்ட திரு திருவுருவம். திருமுருகன் பூண்டி என்ற தலத்திலே எம்பெருமான் முருகனால் பூஜிக்கப்பட்டு அங்கே லிங்க வடிவமாக வீற்றிருக்கின்றார். திருச்செந்தூர் நகரிலே கர்ப்ப கிரகத்திலே முருகப்பெருமான் கையிலே ஒரு புஷ்பத்துடன் வீற்றிருப்பதை நாம் பார்த்திருப்போம். திருச்செந்தூர் முருகன் வந்து கையில பூ வச்சுருப்பார். அது மிகவும் விசேஷமான முருகர். வேறு எங்கேயும் அப்படிப்பட்ட ஒரு முருகரை நம்மளால் பார்க்க முடியாது. ஏனென்றால் தன் தந்தையாகிய சிவபெருமானை பூஜித்த வண்ணம் முருகர் வீற்றிருக்கிறார் என்பதை உலகுக்கு உணர்த்துகிறார். முருகரே உலகுக்கு உணர்த்துகிறார், சிவபெருமானை பூஜியுங்கள், உங்களுக்கு சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்று. அதுதான் திருச்செந்தூர் தலம். அங்கே கர்ப்ப கிரகத்தின் பின்னால் பஞ்ச லிங்கங்கள் என்ற ஐந்து லிங்கங்கள் இருக்கும். இப்பொழுதெல்லாம் பல பேருக்கு அங்கு அனுமதி இல்லை என்று நினைக்கிறேன். ஆனால் ஒரு முறையேனும் வாழ்வில் ஒரு முறையேனும் அந் அந்த பஞ்சலிங்கங்களை தரிசனம் செய்தால் கோடி புண்ணியங்கள் நமக்கு வரும் என்பது ஆன்றோர் வாக்கு. அந்த பஞ்சலிங்கங்கள் சாக்ஷாத் சுப்பிரமணிய கடவுளான முருகப்பெருமானாலேயே பூஜிக்கப்பட்ட லிங்கங்களாகும். இவை கானலிங்கங்கள். அடுத்தபடியாக தெய்வீக லிங்கங்கள் என்று ஆகமங்கள் கூறுகின்றன. தெய்வீக லிங்கம் என்றால் தெய்வங்களாகிய இந்திரன், அக்னி, திருமால், பிரம்மா போன்றவர்கள் பூஜித்த லிங்கம். குறிப்பாக பிரம்மபுரம் என்ற சீர்காழி தலத்திலே பிரம்மாவே பூஜித்த பிரம்மபுரீஸ்வர சுவாமி வீற்றிருக்கின்றார். திருப்பட்டூர் என்ற க்ஷேத்திரத்திலே, திருச்சி அருகே உள்ள திருப்பட்டூரில் பிரம்மபுரீஸ்வரர் வீற்றிருக்கின்றார். திருவீழிமிழலை என்ற விசேஷமான மாடக்கோயில், அதாவது யானை புகாத வண்ணம் அமைந்திருக்கிற ஒரு கோயில், அங்கே வீழிநாத சுவாமி வீற்றிருக்கின்றார். அவரை திருமால் ஆயிரம் தாமரைகள் கொண்டு பூஜிக்க வேண்டும் என்று எண்ணி ஆயிரம் தாமரைகளை சேகரித்து ஒவ்வொன்றாக அர்ச்சனையில் அர்ச்சிக்கிறார். ஆனால் ஆயிரமாவது தாமரை மறைந்து போக அவர்தான் கமலக்கண்ணன் ஆகிற்றே. அவர் கண்ணே தாமரைக்கு ஒப்பானது என்பதால் தன் கண்ணையே சிவபெருமானுக்கு அர்ப்பணித்து தன் விசேஷமான சுதர்சன சக்கரத்தை வரமாக பெற்று மகிழ்ந்தார். அடுத்தபடியாக ஆர்ஷலிங்கம். ஆர்ஷலிங்கம் என்றால் என்னவென்றால் ரிஷிகள் பூஜித்த லிங்கம். உதாரணத்திற்கு சிக்கல் சிங்காரவேலர் திருக்கோயிலில் அமைந்துள்ள பால் வெண்ணெய் பிரான் என்ற சிவபெருமான் ரிஷிகளால் பூஜிக்கப்பட்ட சிவபெருமான். ராட்சச லிங்கம். ராட்சச லிங்கம் என்றால் ராட்சசர்களும் சிவபெருமானை பூஜித்திருக்கிறார்கள் அல்லவா? அதை புராணங்களில் நாம் பார்க்கிறோம். சூரபத்மன் சிவபெருமானை பூஜித்து தான் தன் பலன் பலங்களை பெற்றான். அதனால் ராட்சச லிங்கமும் சிவபெருமான் ராட்சசர்களால் பூஜிக்கப்பட்ட இடங்களில் வீற்றிருக்கின்றார். அடுத்தது மானுஷ லிங்கம். இதுவே முடிவான கடைசி வகையான லிங்கம். மனிதர்கள் நாம் திருக்கோயிலில் புதிதாக பிரதிஷ்டை செய்த லிங்கங்கள் மனுஷலிங்கங்கள், மானுஷலிங்கங்கள் என்று குறிப்பிடப்படுகின்றன. இந்த லிங்கங்கள் மனிதர்களால் வழிபடப்பட்ட லிங்கம். இப்படிப்பட்ட லிங்கங்களைத்தான் நூதன ஆலயங்களில் கடந்த சில வருடங்களில் மன்னர்களாலும் மக்களாலும் பிரதிஷ்டை செய்யப்பட்ட லிங்கங்கள். இவை மனுஷலிங்கங்கள். இத்தோடு வ லிங்கங்களின் வகைகளையும் நாம் பார்த்தோம். லிங்கத் திருமேனியின் தத்துவத்தையும் பார்த்தோம்.